ஒரு வருஷம் கழிச்சுன்னா எப்படியும் 1.75 வரைக்கும் போகும். 1.75 லட்சம் கிடாய். இந்த மாதிரி கிடாய் இப்போ சுத்துப்பட்டில் யார்ட்டையும் கிடையாது. நீங்களே பார்த்துட்டு போயிடல, எங்கிட்ட போய் எடுத்திருக்கீங்களா?
இல்ல உயிரிடல் 80 கிலோ 90 கிலோ ரேஞ்சுக்கு இல்ல.
ஆமா,
யாராவது வேணும்னா ஆட்டு கொண்டு போலானே.
ஆட்டு கொண்டு போகலாம். கிடாய் பூரா முட்டுக்கு பூரா வாங்கிட்டு போறாங்க. ஜெயிச்சு பரிசு இத்தனை லட்ச ரூபாய்க்கு வாங்குறேன்னு என்கிட்ட சொல்றாங்க. 1 லட்சம் 2 லட்சம் ஜெயிச்சு வந்திருக்கோம் அப்படி இப்படின்னு அவங்க ஆட்டு கடாய்க்காரங்க மதுரைக்காரங்களே நம்மகிட்ட சொல்றாங்க. கொம்பு பூரா மண்டையில அடி விழுகாது, கொம்புல தான் பூரா ரெண்டும் சேர்ந்து இருக்கு பாருங்க, ரெண்டும் ஜாயிண்டா இருக்க மாதிரி இருக்கும் கொம்புக.
கொம்புல தான் பிடிக்கும்.
ஆமா, ஒரு ரிச்சானுக்கு மேல இருக்கு கொம்புக அகலம்.
காட்டுங்க கொம்பை. இப்படி இருக்குன்னா இப்போ மண்டையில பிடிக்காது, கொம்புல தான் பிடிக்கும்.
ஆமா, ரெண்டும். ஆமா, அடி வந்து கொம்புல தான் விழுகும்,
ஓ, அதனால அது நின்னு ஜெயிக்கும், ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும்.
நின்று அடிக்கும். ஆமா, விருதுநகர் மாவட்டம், இது இருக்கன்குடி பக்கத்து ஊர் கலிங்கல் மேட்டுப்பட்டி.
ரெண்டா வெயிட் இருக்கும். கே மேட்டுப்பட்டி
இது பொட்டாடோட சேர்ந்தது. ஆனால் விலை கூடுன ஆடுங்க இது பூரா.
Original பொட்டு ஆடுகிறேன்.
ஆமா ஆமா, இது நாங்கள் ஒத்தையல் மேட்டுப்பட்டியில் வாங்கினோம்.
இதுக்கு முன்னாடி நீங்க என்ன வளர்த்தீங்க முதல்ல?
சாதா பொட்டு குட்டி தான் வளர்த்தோம்.
பொட்டுல கிடாவை வளர்த்தீங்களா?
ஆமாம், கடா குட்டி பக்ரீத் பண்டிகை வளர்த்தோம். நாங்கள் 95 ஆடு 95 குட்டி வளர்த்தோம்.
100 குட்டி வரைக்கும் வளர்த்துறீங்க.
100 குட்டி வளர்த்தோம். அதுவும் இந்த மழை காலத்துல 1-2 போகும். 10 குட்டி 15 குட்டி சாகும் மழை காலத்துக்கு. அது சாகு பார்த்தா நம்ம பயமா கிடக்கு. லாபம் பார்க்கறது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
லாபம் கிடைச்சா?
லாபம் கிடைச்சது. லாபம் எவ்வளவு கிடைச்சாலும் செத்து போச்சுன்னா அது நம்ம மனசு இதாகி போகுது இல்லை. கம்மியான ஆட்டுகளை வளர்த்துக்கிட்டு இதோட குட்டியில பார்த்து வித்துக்கணும்னு நினைச்சு தான் இப்போ ஆட்டை வளர்த்துக்கணும்.
பக்ரீத்துக்குன்னு அதுல நல்ல லாபம் கிடைச்சிருக்குங்களா? சரியான லாபம் கிடைச்சிருக்குங்களா?
இல்லை, லாபம் கிடைக்கிறது பிரச்சனை இல்லைன்னு வச்சு கிடைக்கும்.
பெரிய லெவல்ல 100 குட்டியில 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா கிடைச்சிருக்குங்களா? வருஷத்துக்கு கிடைச்சது.
கிடைச்சதுங்க. ஆடு இது பார்க்கறதுக்கு நல்லா லுக்கா இருக்கும், தோரணையா இருக்கும்.
தோரணையா இருக்குண்ணே.
இப்படி கலர் யார்ட்டையும் கடாய் இல்லை. பெரிய ரவுடி மீசை எப்படி தூக்கி வச்சிருப்பாங்களோ அந்த மாதிரி நம்ம கடாய் அப்படி இருக்கு.
கொம்புலானே.
ஆமா
கொம்பு இது நீங்க புடுங்கி விட்டுருக்கீங்களா?
ஆமா, ஆட்டுக்காரங்களே 3 மாசத்துல பிடிங்கிட்டாங்க. 3 மாசத்துல அவங்கள பிடிங்கிட்டோம். நம்மளுக்கு தேவை குட்டி வாங்க 4 மாசம் கணக்கு தான்.
எப்படி எத்தனை எண்ணிக்கை வாங்குனீங்க ஆரம்பத்துல?
4 பொட்டாடு 2 கடாயி. முத முத கடாய் வாங்கினா அந்த கடாய் கலர் சரியில்லைன்னு கொடுத்தாச்சு. அந்த கடாயை கலர் கொஞ்சம் திம்மா இருந்தது.
கொஞ்சம் கலரு டிம்மா இருந்ததுன்னா இது பிரைட்டா சும்மா டார்க்கா இருக்கு.
அந்த ஆட்டை நீ வச்சுக்கப்பா, அந்த கடாய் கொடுத்து எதுக்கு அப்படின்ட்டாங்க ஆட்டுக்காரங்க. இது வேண்டாம்னு இப்போ 21 ரூபாய்க்கு வாங்க, அதோட குட்டி 4 மாத்த குட்டியில வாங்கினேன். அது கலர் சரியில்லைன்னு இந்த கடாய் 2 முட்டு போட ஆரம்பிச்சிருச்சுங்க. கடாய் கொடுத்தாச்சு. அது 50,000 ரூபாய்க்கு ஒரு கடாய் 9,000
ஒரு கிடாய் 50,000மா?
50,000. அதுக்கு பாரு இந்த குட்டியை வச்சுக்கிறா அப்படின்னு இந்த குட்டியை வச்சுக்கிட்டேன். 2 முட்டு போட ஆரம்பிச்சிச்சுங்க. உள்ள இது போயிடும். 2 முட்டு போட்டு ஏதாச்சும் கொம்பு ஒடிஞ்சுன்னா அப்புறம் லட்சக்கணக்கில் ஆடு வளர்த்த ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லவும் அந்த கடாய் கொடுத்தாச்சு நாங்க.
சரி, இந்த கிடாவோட மதிப்பு இன்னைக்கு எவ்வளவு அண்ணாச்சி?
இப்போ மதிப்பு நான் மழை விட்டாச்சுன்னா 1.5 லட்சம் தான் இது கடாய்.
1.5 லட்சமா?
இது மழைக்கே இப்போ 1 லட்ச ரூபாய் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் கொடுக்க மாட்டேன்ட்டேன். மழை சீசன் தான் உங்களுக்கு சீசன் விலை கம்மியாகும்.
எந்த ஊர்ல கேட்டாங்க? யார் கேட்டா?
கரச குளத்துக்காரங்க இவங்க எல்லாம் கேட்டாங்க. ஒண்ணு கீழே விலை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
1 லட்சத்து ரூபாய் கீழே.
அதான் கல்யாணம் நான் 2 லட்ச ரூபாய்க்கு விற்கணும்னு இருக்கேன். ஒன்றும் கீழே கேட்டேன். அப்படி மழை காலத்துல போய்கிட்டு இது மழை எல்லாம் முடிஞ்ச பிறகு இன்னும் 1.5க்கு மேலதான் கொடுப்பேன்னு வச்சிருக்கிறேன் நானே அப்படின்ட்டேன் நானு. இப்போ
இப்படி மழை முடிஞ்சோடனே குடிக்கா போறீங்க இதா? இல்ல இல்ல,
இல்ல இல்ல, குட்டி அந்த குட்டி பெரிய குட்டி ஆன பிறகு தான் கொடுக்கணும் நாங்க. இது கிடாய்க்கு நம்ம இந்த மாதிரி கிடாய் கிடைக்காது எங்கேயும்.
இவ்வளவு உயரம் இவ்வளவு நீளம்னா Original எட்டையாபுரம்.
ஆமா ஆமா
இது உயிரிடம் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி? ஒரு 80 கிலோ இருக்குமா? 80 கிலோ 90 கிலோ.
ஆமா, அவ்வளோ இருக்கும்.
சுத்தமான கிடானா, Original பொட்டு கிடா.
ஆமா, Original கடாய். ஆமா, நல்லா குங்கும கலருங்க.
திக்கா இருக்கும்.
இப்போ இதுக்கு தான் மதிப்புன்னு.
ஆமா.
முதல்ல எவ்வளவு ரூபாய்க்கு வாங்கினீங்க? மொத்தம் அமௌண்ட் வாங்கின ரூபா நீங்க வாங்க மொத்தம் எத்தனை குட்டி, எவ்வளவு அமௌண்ட்,
இது வாங்கு நான் குட்டி வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி 2,20,000 25,000 கொடுத்தாச்சு, அட்வான்ஸை கொடுத்தாச்சு.
எத்தனை எண்ணிக்கை கொடுத்தீங்க?
நான் 20 குட்டி வாங்கலாம்னு நினைச்சேன். ஒன்று ஒன்றா கொடுத்து ஒரு வருஷத்துக்கு 6 குட்டி தான் கொடுத்தாரு. ஒரு வருஷமா கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. மொத்தத்துல வேண்டாம், நீங்க இந்த குட்டி வளர்த்தா போதும் அப்படின்னு இருக்கிற ரூபாய் ஒரு 1 லட்ச ரூபாய் கொடுத்துருங்க வேண்டாம்னாச்சு அப்படின்னு கடைசியில அந்த ரூபாயை வாங்கியாச்சு.
ம் இந்த இதெல்லாம்
இது வாங்கி இப்போ 1.5 வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு.
பல்லு போட்டிருக்கா அண்ணாச்சி? இது பல்லு போட்டிருக்கா?
பல்லு 4 பல்லு போட்டிருக்கேன்.
பல்லு காமிக்க பாப்போம் லைட்டா. 4 பல்லு கிடாதானே?
4 பல்லு கிடாய்.
ஆட்டுக்கு சூப்பர், சரியான பருவம்ண்ணே.
ஆமா, இன்னும் கொம்பு சரியான கொம்பு வரும். கொம்பு அப்படியே 2 கொம்பு அப்படியே ஒட்டிடும். 2 கொம்பு அப்படியே ஒட்டிடுச்சு. இந்தா பாருங்க.
ஓ உள்ளண்ணே.
ஆமா, 2 கொம்பு அப்படி சேர்ந்துரும்.
ம்
ஆம்பளைக்கு எப்படி வீரத்துக்கு மீசை எப்படி இருக்கோ அப்படி இருக்க நம்ம கிடாய் மீசை வச்ச மாதிரி கொம்பு இருக்கும்.
ம்
4 ஆடு ஒவ்வொரு குட்டி போட்டிருக்குங்க.
இது ஆடுகள் எல்லாம் எத்தனை வயசு, என்ன யாது?
ஆடு பூரா 1.5 வயசு அப்படி தாகுதுங்க.
ஓ எல்லாமே தலையித்து தானா?
தலை ஒரு குட்டி ஓட்டு பாருங்க, அது அந்த அந்த அதோட குட்டியா பூரா ஜனையாச்சுங்க குட்டியை 3 குட்டியும்.
ஓ எல்லாம் சேனா.
ஆமா
ஆடுகளே நல்ல நீளம் நல்லா இருக்கேன். இந்த ஆடுலாம் நல்ல நீளமா இருக்க.
ஆமா, இதோட குட்டி தான் அங்க அந்த வெளியில நிக்கிறது. அது கலர் கம்மியாகவும் தான் சரி அது வேண்டாம்ட்டாங்க. நீ லட்ச ரூபா கொடுத்தா இந்த மாதிரி நீ கடாயை வாங்கிக்கிட முடியாது அப்படிங்காங்க.
ம்
சரி ரைட்டு கிடைக்கும்.
ஆமா, இன்னும் கிடைக்காதுல்ல, இப்படி கிடைக்காதுல்ல, கிடாய்கள் கிடைக்காதுல்ல.
ஆமா ஆமா, கிடாய் பூரா இப்படி வளைஞ்சிருக்கும், இப்படி வளைஞ்சிருக்கும்.
கொம்பு அப்படி இருக்குல்லண்ணே.
கொம்பு அப்படியே நல்லா மீச வச்ச மாதிரி இருக்குங்க.
இதுக்கு பிறக்க குட்டிகளும் இதே மாதிரி வரும்லண்ணா? இல்லையா?
ஆமா, குட்டி பாருங்க எப்படி இருக்கு, லட்டு மாதிரி இருக்கும் குட்டியா.
2 குட்டி போட்டாலும் வளர்த்துறோம் அப்படி இப்படிங்காங்க. அப்படி ஏதாவது போட்டுருக்கா உங்கள்கிட்ட? இன்னும்
நம்மகிட்ட இப்போ தலைத்து குட்டி தான் நான் வாங்கியிருக்கேன். இன்னும் நிறைய இப்போ போடல, இனிமே கொண்டு போடுதா என்னன்னு தெரியல.
இது ஏதாவது கொடுக்கலாம் வாய்ப்பு உண்டா என்ன யாது வருங்காலத்துல?
இது ஆட்டை பெருக்கலாம் தான் பாக்கு. கிடா குட்டியில தான் கொடுக்கணும்.
இப்போ கிடா குட்டினா கொடுக்கலாம், பெட்டை குட்டி கொடுக்க மாட்டீங்க.
கிடா குட்டியை தான் கொடுக்க முடியும், கெட்டா குட்டி கொடுக்க மாட்டோம். நம்ம ஆடு பெருக்கணும்னு வச்சிருக்கோம்.
கிடா குட்டினா எத்தனை மாசத்துல கொடுப்பீங்க யாராவது கேட்டாங்கன்னா?
கிடா குட்டி வளர்த்தும் இப்படி கிடாயில பெரிய கிடாயை தான் கொடுக்க முடியும்.
இப்போ பெருசா வளர்த்து தான் கொடுக்கலாம்னு ஐடியா இருக்குல்ல.
ஆமா, நம்ம இந்த சந்தையில இந்த சின்ன சின்ன குட்டியெல்லாம் பரட்டிட்டு வர்றதுக்கு இது அந்த குட்டியை வளர்த்துட்டு போய் நம்ம வித்துடலாம், பெரிய கிடாய் வித்துடலாம்ல.
இதே மாதிரி நல்லா வளர்த்து பெருசா தான் கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க.
ஆமா,
அவ்வளவு பெருசுனா உள்ள நிக்குமா? ஒரே இதுல நிக்காதுல்ல. கிடாய்கள் நிறைய இருக்கும், ஒண்ணுக்கு ஒண்ணு முட்டிக்கிட ஆரம்பிக்குங்களா?
முட்டும் நம்ம காலை கையை கட்டி போட்டுற வேண்டியது, மூக்கில் பின்னாடி காலை கட்டி விட்டுற வேண்டியது.
இதே கொடுக்கலான்னு ஐடியால தான் இருக்கல கொஞ்ச நாள் கழிச்சு.
அப்ப அந்த குட்டி பெருசாச்சு நம்ம இந்த இது கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டிய. குட்டி இதே மாதிரி கிடாய் வந்துச்சு நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியா. அது பல்லு போட்டுச்சுனால அப்புறம் இது கொடுத்துட வேண்டியதான். இன்னும் ஒரு வருஷம் கழிச்சுன்னா எப்படியும் 1.75 வரைக்கும் போகும். 1.75 லட்சம்.
அதுக்குள்ள மதிப்பு உண்டா அண்ணாச்சி?
அதெல்லாம் மதிப்பு என்னாச்சு இருக்குன்னாச்சு.
இருக்கிற
கிடாய் இந்த மாதிரி கிடாய் இப்போ சுத்துப்பட்டில யார்கிட்ட கிடையாது. நீங்களே பார்த்துட்டு போயிடல, எங்கிட்ட போய் எடுத்திருக்கீங்களா?
இல்ல உயிரிடல் 80 கிலோ 90 கிலோ ரேஞ்சுக்கு இல்ல.
ஆமா,
யாராவது வேணும்னா ஆட்டு கொண்டு போலானே.
ஆட்டு கொண்டு போகலாம் நினைச்சேன்.
இன்னும் ஒரு வருஷம் கழிச்சுன்னா 6 பல்லு போட்டுரும்.
ஆமா, ஒரு வருஷம் கழிச்சு 6 பல்லு போட்டோம். 50 ஆட்டு சமாளிக்கும்.
இப்போ கொஞ்சம் குறைஞ்ச ஆடுகள் 10 ஆடு தானே இருக்கு. எப்படி இருக்கு கிடா?
கிடாய் கொஞ்சம் திமிர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கணும்.
இப்ப தீவனம் கொடுக்கும்போது நம்ம ஆள் நிக்க முடியாது, இங்க பக்கத்துல முடியாது.
ரொம்ப சேட்டைக்காரனா?
சேட்டைக்காரன் பிடிச்சி தூக்கி எறிஞ்சிடும்.
காலையில எத்தனை மணிக்கு பத்துவீங்க மேய்க்கிறதுக்கெல்லாம்?
8 மணி 8:15 போயிட்டு ஒரு முக்கால் மணி நேரம் மேய்ஞ்சிட்டு விடாந்துரும். ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படியே லாந்திட்டு வருங்க.
ஒரு ரவுண்டுனா?
ஆமா, ஒரு ரவுண்டு போயிட்டு வரோம். வீட்டுல தான் வளர்த்துக்கிட்டு இருக்கோம் நாங்க.
இல்ல யாராவது வளர்க்கணும்னு ஆசைப்பட்டா வீட்டிலே போட்டு வளர்த்துக்கலாம்.
வீட்டுல தான் வளர்ப்பாங்க.
அங்க போய் மேயுமா என்ன அது?
மேயாது. இது போய் நம்ம வீட்டுல தீவனம் கொடுக்கணும், எங்க போய் மேய? அங்க போய் சும்மா வாக்கிங் மாதிரி அப்படி போயிட்டு அப்படியே சுத்திட்டு வருங்க. இது சாயங்காலம் வந்து 4 மணிக்கு ஆடு பத்துவோம், அப்படியே லாந்திட்டு வருங்க. அது மாதிரி மேயாது, சும்மா லாந்திக்கிட்டு அங்கிட்டு குதி மலம் போட்டுக்கிட்டு வருங்க, வாக்கிங் மாதிரி.
அப்ப என்ன காரணத்துக்கு அப்படி லாத்துதீங்க?
சின்ன பிள்ளையெல்லாம் கால் வலி, மூட்டு வலி, கை வலிக்கு அப்படி இது போவாங்கல்ல.
எக்ஸசைஸ் மாதிரி.
ஆமா, இது ஒரு வாக்கிங்.
எக்ஸசைஸ் அண்ட் சூரிய ஒளி கிடைக்கணும் அதுக்குன்னு, அதுக்காக லாத்துதீங்க.
ஆமா ஆமா ஆமா. சூரிய ஒளி பட்டாலே நோய் வலி அது வராதுங்க.
இந்த வகை ஆடுகளை நம்ம வீட்டிலே போட்டு வளர்த்துக்கலாம். யாராவது வளர்க்கணும்னு ஆசைப்பட்டா வீட்டிலே போட்டு வளர்த்துக்கலாம்.
வீட்டுல தான் வளர்ப்பாங்க, அவ்வளவுதான். விலை கூடின ஆடு வாங்கிட்டு போயிட்டு நம்ம போய் காட்டுல மேய விட்டா பிறகு வளர்த்து என்ன பிரச்சனை?
இப்படி நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாம் நல்லா இருக்குமா?
நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா தாங்கும் அதுங்க ஆடுங்க.
நல்லா இருக்கும்.
ஆமா, நல்லா இருக்கும்.
மயிலம்பாடியோட நல்லா இருக்குமா?
மயிலுமாடி காவாசி கூட வராதுங்க.
மயிலம்பாடி நோய் ரொம்ப வரும் பார்ப்போம்.
மயில் மாதிரி ரொம்ப நோய் வரும். இந்த எட்டாயிரத்து வாங்கின ஆடு அவ்வளோ நோய் வரும். இது விலை கூடின ஆடாங்கட்டி அவ்வளோ ஒன்றும் வராதுங்க. நல்லா தீவனம் சாப்பிடுதுங்க, உடம்பு நல்லா எப்படி இருக்குன்னு வருங்க, ஜம்முன்னு இருக்குங்க.
பிரச்சனை இல்லை. நீங்க ஏதாவது தடுப்பூசி ஏதோ போட்டீங்களா இல்லையா என்ன அது?
இது ஹைட்டாக்கு இப்படி கிருமி டானிக்கு மாசம் மாசம் போட்டு விட்டுறது. ஏதாச்சும் காய்ச்சல் கீச்சல் வந்து மாத்திரை டக்குன்னு போட்டு விட்டுருவோம், மாத்திரையை போட்டு விட்டுருவோம், காய்ச்ச மாத்திரையா.
இல்ல சென்னையாடுகளுக்கு ஏதாவது கொடுத்தா அந்த சென பிரச்சனை வரும் அப்படிங்கிறாங்களா? அது ஒண்ணும் இல்ல. கருக்கலை இது அப்படிலாம் இல்ல.
அது ஊசி போட மாட்டோம். நான் அந்த வாக்கான எனக்கு இந்த கால் நொண்டுது கிண்டுது இருந்துச்சுன்னா ஊசி போடுவோம். அது சென்னை ஆட்டுகளுக்கு போட மாட்டோம். சென்னை ஆட்டுகளுக்கு போடக்கூடாதுன்ட்டாங்க நம்ம ஆடு கொடுக்குறவங்க.
சென்னை ஆமா ஆமா, சென்னை ஆடுகளுக்கு போட்டா ஏதாவது பிரச்சனை, ஊசி போட்டா பிரச்சனை வருதுன்னு சிலர் சொல்லுதாங்க. இந்த ஆட்டோட மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
ஆமா, சொல்.
ஒரு ஆடு எவ்வளவு மதிப்பு இருக்கும் இதுக்கு இன்னைக்கு?
ஒரு ஜோடி வந்து இப்போ 1.20 வரும்.
ஒரு ஆடு 60,000 ரூபாய்.
ஆமா ஆமா.
உண்மையில எவ்வளவு மதிப்பு உண்டா?
ஒரு ரெண்டு ஆடு சேர்ந்து ரெண்டு.
ஜோடி 1,20,000.
ஆமா, ஜோடி. ஆமா, கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி உயரமான ஆடு எங்கேயும் கிடைக்காதுங்க.
அந்த ஆட்டோட நீளம் உயரத்துக்கு தான் மதிப்பு.
நீள உயரம். ஆமா, கிடைக்காதுங்க.
இப்படி கிடைக்காது. ஒரு ஆடு 60,000 ரூபாய் வரைக்கும் விற்குது.
60 விற்க கொடுக்க மாட்டேங்காங்க. இந்த ஆட்டுக்காரன்ட்ட நம்ம கேட்டோம்னா டபுள் ரேட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு ஆடு வேணும்.
எவ்வளவு சொல்றாங்க இப்போ? அப்போ
இந்த ஆடு வாங்கும் போதெல்லாம் 90,000 அப்படின்னாங்க ஜோடி, 2 வருஷத்துக்கு முன்னாடி.
ஜோடி. ஓ, 45 45.
ஆமா,
இப்போ 60 60.
அப்ப 60 60 இருக்கும்.
இது வச்சிருக்கவரு எத்தனை ஆடு வச்சிருக்காரு அவரு?
30 ஆடு வச்சிருந்தாரு.
ரொம்ப வளர்க்க மாட்டாங்க அப்போனா.
ரொம்ப இல்லை வளர்க்க மாட்டாங்க.
30 50க்கு உள்ளதான் இருக்கும், சுருக்கமா இருக்குமா?
50 கிலோ தான் இருக்கும்.
சுருக்கமா வச்சு ரேட்டு ஏத்தி வைப்பாங்க.
ரேட்டு ஏற்றி விற்பாங்க.
அப்போ நீங்களும் அப்புறம் 50 ஆட்டுக்கு உள்ளதானே வளர்க்க முடியும்.
50 ஆட்டுக்குள்ளதான் வளர்க்க முடியும். நம்ம போட்டுட்டு வேலைக்கு ஓடிடுறோம். அந்த இதுக்கு கொலை கிளைய அறுத்து போட்டு ஓடிடுவோம். வீட்டில் அம்மா எல்லாம் பார்த்துக்கிடுவாங்க எல்லாம்.
அப்ப இன்னும் வருங்காலம் அந்த பெட்டை ஆடுகளை தான் வளர்க்கணும் ஐடியாவா? கடா குட்டி வளர்க்கையில
ஆமா, இது ஆடு பெரியச்சுன்னா அந்த சந்தைக்கு போறதை விட்டுருவேன். இது பூரா அடுத்து பூரா குட்டியை போட்டுருச்சுன்னா பொட்டையாடு குட்டி போட்டு
ஒரு வருஷத்துல பெரிய ஒரு 20 ஆடு 30 ஆடு வர வாய்ப்பு இருக்கு அந்த வருஷத்துல 24 2024ல.
இப்போ எத்தனை ஆடு இருக்கோ அத்தனை குட்டி இருக்கும். பொட்டை குட்டி போட்டுச்சுன்னா அந்த ஆடு இருக்கும். கடா குட்டி ஓட்டினா சேர்க்க முடியாதுல்ல, நம்ம முட்டு போடுறதுன்னு கழிக்கத்தானே செய்வோம்.
வருஷத்துக்கு ஒரு குட்டி தான் போடுமா, இது ரெண்டு குட்டி போடுமா என்னாச்சு?
இப்போ நம்மகிட்ட இப்போ ஒரு வருஷம் தான் குட்டி ஓட்டிருக்கு.
எவ்வளவு நாள்ல இது பருவத்துக்கு வந்துச்சு?
இப்போ ஏண்டு இப்போ ஒரு மாசம் தான் ஆகுது. இப்போ மறுபடியும் இப்போ விரட்ட ஆரம்பிச்சிருச்சு இன்னைக்கு.
ஒரு மாசத்துல விரட்டிக்கிறதா?
ஒரு மாசம் விரட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆடு விரட்ட போகும்போது நம்ம உள்ள நுழையக்கூடாது.
தொலைச்சிரும்.
ஆமா,
அந்த கிடாய்க்கு ஏதாவது பேரு கீரு வச்சிருக்கீங்களா?
வேற என்னது ஒண்ணும் வைக்கல.
இதுல எதுக்கு என்னாச்சு ஒரு கலர் ஒண்ணு கலரா போட்டிருக்கீங்க, இது என்ன காரணம்? இது
மூலி ஆட்டுக்குட்டிய நம்ம ஆட்டோட டிஸ்டிக்காக வேண்டி இந்த ஆடை வச்சிருக்கு. டிஸ்டிக்காக வேண்டி அந்த ஆட்டை வாங்கினது.
மூலிக்காதா?
மூலிகாது குட்டி.
இதுக்கு என்ன தீவனம் எல்லாம் குடுக்கீங்க அண்ணாச்சி வீட்டுல? இது என்ன கொலை கட்டியிருக்கீங்க? இது என்ன புல்லு
இது வந்து காட்டுல இருக்க சோளத்துக்குள்ள வர்றது களை பயிர் இருக்கு இதுக்கு.
சாப்பிடுமா?
அதெல்லாம் நல்லா சாப்பிடும், போதும்.
போதும். வேற என்ன குடுப்பீங்க இதுக்கு?
என்ன ரெண்டு தரம் அதுதான், காலையில ஒரு தரம், நைட்டு ஒரு தரம் கட்டி விட்டுருவோம். காலையில கொஞ்சம் அரிசி இந்த மக்காச்சோளம் சீனியார் போட்டு சேர்ந்து கலந்து
எல்லாம் கலந்து குடிப்பீங்களா? தனித்தனியா குடிப்பீங்களா, கலந்து தான் குடிப்பீங்களா?
அது நனை போட்டு தான் கொடுத்துருவது.
காலையில ஒரு நேரம் குடிப்பீங்க.
ஒரு நேரம் கொடுத்துருவோம். அப்புறம் ரெண்டாவது கொலையை கட்டி விட்டுருவோம். மத்தியானம் வந்து அரிசி சீனியார் போட்டு லேசாக கலந்து விட்டுறது. விட்டுரு அப்புறம் நைட்டுக்கு சோறு கொஞ்சம் போட்டுருவோம்.
சோறு கொடுக்கலாமா அண்ணாச்சி?
அதெல்லாம் சோறு கொடுக்கலாம், அது ஒன்றும் செய்யாது.
ஒண்ணும் செய்யாது. சென்னை பிடிக்க கம்ப்ளைண்ட் ஏதாவது வருதா?
அது வேற ஒண்ணு. இந்த இப்போ பூரா இப்போ குட்டி பூரா ஈன்ட்டு இருக்கு இல்ல,
கொஞ்சம் கொஞ்சம் குடிப்பீங்க.
கொஞ்சம் தான்.
சோறு அரிசி சாப்பிடுறதுனால வயிற்று பிரச்சனைகள் ஏதாவது வருதா?
அதுல நம்ம அது நம்ம குட்டிக்கு அப்படியே ஒன்றும் வரல, சின்னதுல இருந்து கொடுக்கறதுனால தான்.
சேமிக்காம கழியுது இல்லையா? அப்படி பழக்கினா ஒண்ணும் செய்யாது.
அது ஒன்றும் பழக்கணும் ஒன்று.
ஆனா எட்டாயிரம் ரகங்கள் எல்லாமே கொடியாடும் சரி, இந்த பொட்டுக்குட்டியும் சரி, கொஞ்சம் கொஞ்சம் அரிசி கொடுக்காங்க. என்ன
ஆமா, கொடுத்தா தான் கொஞ்சம் குட்டி பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்.
சரி அண்ணாச்சி, இந்த கிடாய்கள் 1 லட்சம் 2 லட்சம் சொல்லுதீங்களே, இதை கொண்டு போய் என்ன பயன்பாடு இருக்கு?
ஆமா, பயன்பாடு இந்த மாதிரி குட்டி பிறக்கும்போதுக்காண்டியே வாங்குவாங்க. ஆனா மண்டை செட்டு எல்லாம் பாருங்க, கொம்பெல்லாம் நல்லா முட்டுக்காக இதுதான் மெயினாக வாங்குவாங்க.
முட்டுக்கிடாக்கா இது கொண்டு போ பந்தயம்
பந்தய கடைக்கு இது இப்போ ஆட்டுக்காரங்க கடாய்க்காரங்க வந்தாங்க. அவங்க ஜெயிச்சுட்டு 1 லட்சம் 2 லட்சம் ரூபாய்க்கு நாங்கள் வாங்கிறோம் அப்படின்னு நம்ம குட்டி கேட்டாங்க. முட்டுக்கு அவங்க நான் விலை சொல்லல, நான் குட்டி விற்கலன்னு சொல்லிட்டேன்.
70,000 கேட்டாங்க.
விற்கலன்னு சொன்னப்பறம் அவங்க ஜெயிச்சது 1 லட்சம் 2 லட்சம் இது கடாய் வாங்கிட்டு போனா ஒரு நிமிஷம் சம்பாதிச்சுட்டு போயிடலாமா அப்படின்னு சொல்றாங்க.
அப்படியா?
ஒரே வந்தயத்துல அடிச்சுட்டு போயிருவோம் அப்படிங்காங்க.
ஒரே பந்தயத்துல 1 லட்ச ரூபா அடிச்சுட்டு போயிருவாங்க.
ஆமா,
ஓ, பந்தய கடாய்க்கு இதுல இருந்து குட்டி எடுக்கலாம்னா?
குட்டி நல்லா தரமா இருக்கும் அண்ணாச்சி.
பந்தய கடாய்க்குலாம் நின்று அடிக்க மாட்டாச்சு.
ஆமா, நின்று அடிக்கும்.
பந்தயம்
ஆமா, கொம்பு பூரா மண்டையில அடி விழுகாது, கொம்புல தான் பூரா ரெண்டும் சேர்ந்து இருக்கு பாருங்க, ரெண்டும் ஜாயிண்டா இருக்க மாதிரி இருக்கும் கொம்புக.
கொம்புல தான் பிடிக்கும்.
ஆமா, ஒரு ரிச்சானுக்கு மேல இருக்கு கொம்புக அகலம்.
காட்டுங்க கொம்பை. இப்படி இருக்குன்னா இப்போ மண்டையில பிடிக்காது, கொம்புல தான் பிடிக்கும்.
ஆமா, ரெண்டும். ஆமா, அடி வந்து கொம்புல தான் விழுகும்,
ஓ, அதனால அது நின்னு ஜெயிக்கும், ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும்.
நின்று அடிக்கும். ஆமா
ரெண்டா வெயிட்டும் இருக்கலாம்னா.
ஆமா,
எட்டையாபுரம் கிடாய்கள் பின் வாங்குமா இல்லாட்டா அப்படி நின்னு ஜெயிக்குமா?
முன்னாடி போயிட்டு தான் முன்னாடி வந்து அடிக்கும்.
இல்ல 4 அடி வாங்கிட்டு வந்தாலும் பின்னால ஓட ஆரம்பிக்குமா? அப்படி எதுவும் உண்டா?
அதெல்லாம் கோவம் இது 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 அடிச்சிட்டாலே நம்ம வரும். ஆமா, கோவக்காரன் தான்.
கோவக்காரன் தான். லைட்டா அடிச்சா கோவம் ரொம்ப வருமா?
கோவம் மாதிரி நீங்க எதையும் திங்க கொடுக்கல அப்படின்னா ஒடியாந்துருங்க.
அப்படி வந்து நம்மளை தூக்கி சாத்தாலும் சாத்திடும்னா.
கோவக்கார கடாயிங்க
எதுக்காக வாங்கிட்டு போவாங்க? வாங்கினா லட்சக்கணக்கில் கொடுத்தனாலும் நீங்க லட்ச லட்சம் கேரலாம்.
வாங்கு பூரா ஆட்டுக்கு வாங்குவாங்க. இந்த மாதிரி குட்டி பறக்கணுங்கிறதுக்காண்டி நல்லா நீள வளம் பறக்கணுங்கிறதுக்காண்டி ஆட்டுக்கு வாங்கிட்டு போவாங்க.
ஒரு கிடா போட்டா அப்படி மாறிடுமா அந்த ஆடு?
ஆமா, கலர் பூரா மாறிடும். குட்டி பூரா நல்லா குங்குமம் போட்டு கலர்ல குட்டி பூரா பறக்குங்க.
கலர் இல்லாத இதுல அப்படி மாத்திரலாம்.
அப்படியே மாத்திரலாம், கலர் இல்லாத மாத்திடுவாங்க.
பட்டணம் குட்டி போட்டாலுமே இந்த மாதிரி குட்டி கலர் வந்துடும். ஆமா, கலரு இந்த மாதிரி கலருக்கு வந்துருங்க.
இல்ல எவ்வளவு நாள்ல மாறும் அந்த பண்ணை? ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துல மாறிடுமா?
3 வருஷம் எல்லாம் மாறிடுங்க.
3 வருஷம் ஆகும்.
ஆமா
வேற எது மதுரைக்காரங்க ஏதாவது வாங்கிட்டு போறாங்களா? மதுரைக்காரன் பந்தயத்துக்கு இந்த
ஆமா, பூரா பூரா முட்டுக்கு பூரா எல்லாம் வாங்கிட்டு போவாங்க. பக்கத்துல கிடாய் பூரா முட்டுக்கு தான் பூரா வாங்கிட்டு போறாங்க. ஜெயிச்சு பரிசு இத்தனை லட்ச ரூபாய்க்கு வாங்குறேன்னு என்கிட்ட சொல்றாங்க. 1 லட்சம் 2 லட்சம் ஜெயிச்சு வந்திருக்கோம் அப்படி இப்படின்னு அவங்க ஆட்டு கடாய்க்காரங்க மதுரைக்காரங்களே நம்மகிட்ட சொல்றாங்க. அங்க இத்தனை 1 லட்சத்துக்கு 2 லட்சம் ரூபாய்க்கு அடிச்சிருக்கு இந்த வட்டம் அப்படின்னு அவங்களே பேசுறாங்க.
அதனால அவங்க எவ்வளவு விலை கொடுத்தாலும் வாங்குவாங்க.
அவங்க எத்தனை ரூபானாலும் வாங்கிடுவாங்க.
மனசு பிடிச்சிட்டான்
ஆமா, கலர் இந்த மாதிரி கொம்பு நல்லா ரெண்டும் ஒண்ணு சேர்ந்த மாதிரி இருக்கணும் கொம்புங்க.
இப்படி இருக்கணும்னா கொம்பு இவ்வளவு பெரிய கொம்புகள்லாம் வராதா?
ஆமா,
எப்படி இது எத்தனை நேரம் புடுங்கி விட்டுருப்பாங்க? இது
இது ஒரு தரம் தான் பிடிங்கி விட்டுருக்கோம் நாங்க.
ஒரு நேரம் புடுங்குறதுல இவ்வளவு பெருசா வருதுன்னு.
ஆமா,
குட்டி என்ன குட்டி போட்டிருக்கு? பெட்ட குட்டியா போட்டிருக்கா, கிடா குட்டியா போட்டிருக்கா?
இது ரெண்டும் கிடா குட்டி என்னாச்சு, ரெண்டும் கிடா குட்டி தான்.
ரெண்டு கிடா குட்டி தான். வருங்காலத்துல போய் விற்க தான், சேல்ஸுக்கு தான்.
சேல்ஸுக்கு தான். அது ஒரே இது கடாய்க்கு வச்சுக்கூட ஒன்று அப்படி கொடுத்துறது தான். நல்லா கொம்பு எப்படி வர்றதுன்னு பார்த்துக்கிட்டு தான் அதில் ஏதாச்சும் ஒரு கடாய் செலக்ட்.
நல்லா வளர்த்து பார்த்துட்டு
ஆமா, இது ரெண்டு எப்படி கொம்பு இதில் நல்லா வருது அது பார்த்து தான் நல்லா கொடுக்கறது. இது
பெட்ட குட்டின்னா யாரும் கொடுக்க மாட்டீங்க.
கொட்டை குட்டி யாரும் கொடுக்க மாட்டோம்.
இது பிறந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
இது பிறந்து இப்போ 25 நாள் ஆகுது. அது 20 நாள் ஆகுது அந்த குட்டி.
பால் வர்க்கம் எப்படி இருக்கு இதுல?
பால்லாம் நல்லா இருக்கும் அண்ணாச்சி. பூரா குட்டி பால் அது சீரணிக்காம சரியா இப்போ பூரா கழிஞ்சிக்கிட்டு இருக்குங்க.
குட்டிக்கு ஏத்த பால் இருக்குமா?
அவ்வளோ பால் இருக்குங்க.
இனிமே இன்னும் ஒரு மாசம் ஆயிக்கலாம், இனிமே பிரச்சனை இருக்கல. கொஞ்சம் எவ்வளவு கொஞ்சம் நிறைய குடிச்சாலும் ஒண்ணு செமிச்சிரும்ல.
இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமா ஆமா ஆமா, வாங்கின இடத்துல 2 குட்டி போட்டுருக்குங்க. அவங்க ஒரு ஆட்டை ஒரு குட்டியை வச்சுக்கிட்டு இன்னொரு குட்டியை கொடுத்துருவாங்க. அது ஒத்த குட்டியை வளர்த்தது போதும், சீக்கிரம் பெருசாயிரும் அப்படின்னு அந்த குட்டி இன்னொரு குட்டியை கொடுத்துருவாங்க.
எது வேணுமோ அதை ஒண்ணை வச்சுக்கிட்டு ஒண்ணை கொடுத்துருவாங்கண்ணே.
ஒன்றை கொடுத்துருவாங்க.
ரெண்டு குட்டி போட்டா பால் இருக்குமா? ஆக்சுவலா வெள்ளாட்டுல பால் இல்லைங்க, செம்மறியில பால் இருக்குமா?
பால் இது வளர்த்தாலும் ஒரு குட்டி மாதிரி சீக்கிரம் வளராது.
இது என்ன கலர் என்னாச்சு? ரா பொட்டு அது பொட்டு என்ன பொட்டுங்காங்களே, இது என்ன கலர்? இது எது ஒன்று தெரியுங்களா?
அதான் ராப்பொட்டு கலர் இருக்குதான்.
இதான் Original ராப்பொட்டு.
ஆமா, Original ராப்பொட்டு.
ராப்பொட்டுன்னு இவ்வளவு டார்க் இருக்கணும்னா கலரு எதுக்கு மதிப்பு என்னாச்சு?
ஆமா, கலர் இவ்வளோ கலர் இருக்கணும்.
என்ன எதுக்கு மதிப்பு ஆக்சுவலா?
இந்த மாதிரி கலருக்கு தான் மதிப்பேவும்.
இந்த கலருக்கு தான் மதிப்புண்ணே.
கலருக்கு தான் மதிப்பு.
இந்த இவ்வளவு இது இருக்கணும்ண்ணே.
ஆமா, கலர் இருக்கணும், இவ்வளோ கலர் இருக்கணும்.
இப்போ உங்ககிட்ட வந்து ஆட்டுக்குன்னு வாங்கிட்டு போறாங்களே, அவங்க எப்படிலாம் பார்த்து வாங்கணும் அண்ணாச்சி? வாங்க பட்சல ஒரு ஆட்டுக்குன்னு வாங்கினாங்கன்னா கிடாயை எப்படி பார்க்கணும்?
இந்த மாதிரி கலரு நல்லா கொம்பு கொம்பு பார்த்து, நீள வாழம் பார்த்து, கடாயில பார்த்து நல்லா எவ்வளோ நீளம் இருக்கு அப்படின்னு பார்த்து வாங்குவாங்க. ஆமா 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 ஆமா.
வாங்கணும்ண்ணே. நீள உயரான குறுக்கு ரெட்டை குறுக்கு, இதான் ரெட்டை குறுக்குண்ணே.
மழை காலத்துல தான் கொஞ்சம் இப்போ மாதிரியா இருக்கு. இல்லைன்னா இப்படி இருக்கும் குட்டியை. ஆமா, வயிறு நல்லா வசமா அடிச்சுட்டு கம்முன்னு நிற்கும். ஆமா,
மழை காலம் எல்லா ஆடுகளும் மெலிஞ்சிருதுண்ணே. மழை காலத்துல தான் மெலியுமா?
மழை காலத்துல கொஞ்சம் மெலித்தான் செய்வீங்க.
ஒரு மாசம் 2 மாசம் மெலிய தான் செய்யணும்.
ஆமா, நம்மளே நடந்து சைக்கிள் போகும்போது மாதிரியா இருக்கும்ல, அதே மாதிரி தான் குட்டி இருக்கும்.
மழை காலம் முடிஞ்சுட்டு நல்லா தெளிஞ்சிரும்ண்ணே.
ஆமா, மழை காலம் வந்து கொஞ்சம் நல்லா தெளிஞ்சிருக்கும்.